வணக்கம் friends, welcome to my channel. இன்று பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, சுவாதி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று பிரயாணங்களால் மாபெரும் லாபத்தையும் அனுகூலத்தையும் பெறு பெறுவீர்கள். பல நாளாக திட்டம் போட்டிருந்தீர்கள், பிரயாணம் செய்ய முடியாமல் தடைகள் வந்தது. இன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வதோடு அதனால் பல ஆதாயமும் பெறுவீர்கள். மேலும் தொலை தூரத்தில் இருந்தும் மிக நல்ல செய்தியை கேள்விப்படுவதால் இந்த நாள் முழுவதுமே ஒரு புத்துணர்ச்சியும் கொண்டாட்டமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று தொட்டது தொடங்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த மனப்பிரச்சனையும் உடல்நல பிரச்சனைகளும் இன்று முற்றிலும் நீங்க பெறுவதால் மிகவும் மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். மேலும் பல நாளாக தடைப்பட்டிருந்த சுபகாரிய நிகழ்வுகளும் இன்று நடக்க தொடங்குவதால் இன்று நாள் முழுவதுமே உற்சாகத்துடன் இருப்பீர்கள். சொந்த பந்தங்களும் நண்பர்களும் இன்றை உங்களை மதித்து கொண்டாடும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று உங்கள் தனித்திறமை மற்றவர்களுக்கு தெரிய வருவதோடு எதிலுமே நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வதாலும் உங்கள் வேலைகளில் பல லாபத்தை பெறுவதோடு பலரின் பாராட்டையும் பெறுவீர்கள். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு பெருத்த பொருளாதார ஏற்றமும் காணும் நாளாக இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மிதுனராசி மாணவர்களுக்கு மதிப்பெண் அதிகம் கிடைப்பதற்கும் அவர்கள் செல்வாக்கு உயர்வதற்கும் இன்று சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று எந்த வேலையும் செய்வதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். நீங்கள் புது முயற்சியை இன்று தொடங்காமல் மற்றொரு நாளில் தொடங்கிக் கொள்ளலாம் என்று தள்ளி வைத்து விடுவது நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். காரணம், இன்று எடுக்கும் முயற்சிகளுக்கு பல தடைகளும் தாமதமும் வரக்கூடும். எந்த வேலையும் நிதானமாக செய்தீர்கள் என்றால் ஓரளவு வெற்றி பெற்று விடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று உங்கள் பல நாள் கனவுகளும் ஆசைகளும் நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும் நாள். பலரும் உங்களுக்கு உங்களுக்கு உதவி புரிவதற்கு முன் வருவதோடு உங்கள் காரியங்களை அவர்கள் தங்கள் வீட்டு காரியங்கள் போல் எடுத்து செய்வதற்கும் சந்தர்ப்பம் உண்டு. உங்களுக்கே மற்றவர்கள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியும் தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாள். நீங்கள் பல நாள் முன்னம் செய்த உதவிக்கு கூட இன்று நன்றி கடன் செலுத்தும் வண்ணம் பலர் தேடி வந்து உதவுவார்கள். இன்று மிகவும் மதிப்பும் மரியாதையும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி.
கன்னிராசி நண்பர்களே, இன்று தொழில் ஸ்தானம் வலுத்து இருப்பதால் நீங்கள் எடுக்கும் முயற்சிக்கு நல்ல லாபமும் வரவேற்பும் ஏற்படும் நாள். பல நாளாக ஒரு திட்டம் வைத்திருந்தீர்கள் தொழிலில் நிறைவேற்ற வேண்டும் என்று. இன்று அதை நல்லபடியாக நிறைவேற்றி பலரது பாராட்டையும் பெறுவீர்கள். மேலும் இன்று குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் குறைவதால் மிகவும் மன மகிழ்ச்சியுடனே இருப்பீர்கள். இன்று ஒரு சிறப்பான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு செல்வாக்கும் மதிப்பும் ஓங்கி நிற்கும் நாளாக இருக்கிறது. காரணம், உங்கள் செயல்பாடு யாவும் இன்றைய நலன் கருதி இல்லாமல் எதிர்காலத்திற்கும் அது லாபம் தருவதாக இருப்பதால் மிகவும் மன நிறைவு அடைவதோடு பலரது பாராட்டும் பெறுவீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள துலாம் ராசி மாணவர்களுக்கு மிகுந்த சிறப்பும் நல்ல மதிப்பெண்களும் கிடைக்கும் நாளாக இருக்கிறது. பல இடத்திலுமிருந்து உங்களுக்கு ஆதரவு ஏற்படுவதால் இந்த நாளே ஒரு கொண்டாட்டமும் குதூகலம் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மற்றவர்களிடம் பேசும்போது மிகவும் கவனமாக இருப்பது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். மேலும் பண விஷயத்திலும் மிகவும் கவனமாக இருப்பது பொருளாதார இழப்பை தவிர்ப்பதாக இருக்கும். அடுத்தவர்களுக்கு எந்த வாக்குறுதியும் கொடுக்காமல் உங்கள் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் ஓரளவு இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று பேரும் புகழும் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். காரணம் உங்கள் செயல்பாடுகளே ஆகும். மற்ற உங்களுடன் வயதில் பெரியவர்களிடம் ஆலோசனை கேட்டு உங்கள் காரியங்களை மிகவும் கச்சிதமாக செய்து முடிப்பதால் பலராலும் பாராட்டப்படும் சூழ்நிலை ஏற்படும். மேலும் பல நாளாக மங்கள நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்காமல் தடை இருந்தது. இன்று விலகப்பெற்று நல்லபடியாக தொடங்கும் நாளாக இருக்கிறது. இன்று வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் தொடங்க இருப்பதால் மிகவும் ம மகிழ்ச்சியான நிலையில் இருப்பீர்கள். பணவரவும் இன்று தாராளமாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடப்பதால் நாள் முழுவதுமே ஒரு புத்துணர்ச்சியுடனே இருப்பீர்கள். கடந்த சில நாட்களாக சிறு சிறு உடல் உபாதைகளும் மனப்பிரச்சனைகளும் இருந்தது. இன்று யாவும் நல்லபடியாக தீர்க்கப்படுவதால் மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். மேலும் இன்று சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாகவே இருக்கும். எந்த ஒரு வேலையிலும் ஒரு நிலையான முடிவு எடுக்க முடியாமல் தவிப்பீர்கள்.
மற்றவர்களிடம் கேட்டு நீங்கள் செய்திருந்தால் பிரச்சனைகள் வராமல் இருந்திருக்கும். ஆனால் கேட்காமல் செய்வதால் சில சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எந்த வேலையிலும் நிதானமாக நடந்து கொள்வதால் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கலாம். இன்று பண விஷயத்திலும் சற்று கவனமாக இருப்பதே நல்லது. இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று சமூகத்தில் உங்களுக்கென்று தனி மதிப்பும் மரியாதையும் ஏற்படும் நாள். அதற்கு காரணம் உங்கள் செயல்பாடுகளே ஆகும். பலருடன் கலந்து ஆலோசித்து உங்கள் செயல்களை செய்வதாலும் பலருக்கு உதவும்படியான செயல்களை செய்வதாலும் மிகவும் நீங்கள் மகிழ்ச்சி அடை அடைவதோடு மற்றவர்களுக்கும் அது நன்மை தருவதாக இருக்கும். மேலும் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் யாவும் நல்ல முடிவுக்கு வருவதால் மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.